முடங்கி நிற்கும் அமெரிக்கா, பாதாளத்தில் விழும் டாலர், தங்கம்தான் ஒரே சொர்க்கம், உடனே வாங்குங்க. அமெரிக்க அரசு மொத்தமாக முடங்கியுள்ளது. அங்கே முடக்கம் இப்போதைக்கு சரியாவதற்கான சூழல் இல்லை என்றே தோன்றுகிறது. அமெரிக்க அரசு முடங்கியதால் இனிவரும் நாட்களில் தங்கத்தின் விலை மிக கடுமையாக வேகமாக உயரும் என்று கணிப்புகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அரசாங்கத்தின் முடக்கம் அங்கே தீவிரம் அடைந்து வருகிறது. ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் அதை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து தங்கள் நிலைப்பாட்டில் தொடர்ந்து பிடிவாதமாக உள்ளனர். இன்று வாக்கெடுப்பு நடக்க உள்ள நிலையில் இரு கட்சிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகள் எந்த முன்னேற்றத்தையும் எட்டவில்லை. இரு தரப்பும் மாறி மாறி குற்றஞ்சாட்டும் நிலையில் இப்போதைக்கு அங்கே பிரச்சினை சரியாகும் என்று தெரியவில்லை. பல்வேறு இன்சூரன்ஸ் தொடர்பான விவகாரங்களில் இரு தரப்பிற்கும் கருத்து வேறுபாடு இருப்பதால் அங்கே இருந்த மோதல் இப்போதைக்கு சரியாகாது என்று கூறப்படுகிறது. அமெரிக்க அரசாங்கம் அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 12:01 மணிக்கு அதிகாரப்பூர்வமாக முடங்கியது. சுமார் 7 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக செனட் அவை அங்கு தற்காலிக நிதியுதவி மசோதாவை அங்கீகரிக்க தவறியது. இதனால் தற்போது அங்கு அரசு முடங்கி உள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற வாக்கெடுப்பில் இருதரப்பு ஆதரவு தேவைப்பட்ட இந்த மசோதா 55-45 என்ற வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. நள்ளிரவு காலக்கெடுவுக்குள் எந்த ஒப்பந்தமும் ஏற்படாததால் அக்டோபர் 1 புதன்கிழமை அதிகாலை 12:01 மணிக்கு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக மூடப்பட்டது. அத்தியாவசியமற்ற அரசு சேவைகளை நிறுத்த இதன் மூலம் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுபோக விமான பயணத்தை தடை செய்யலாம், முக்கியமான பொருளாதார அறிக்கைகளை தாமதப்படுத்தலாம் மற்றும் ஆராய்ச்சி ஆய்வகங்கள் மற்றும் சிறு வணிக கடன் அலுவலகங்களை மூடலாம் என்று அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அரசு ஊழியர்களுக்கான ஊதியமில்லாத விடுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசு முடங்கியதால் இனிவரும் நாட்களில் தங்கத்தின் விலை மிக கடுமையாக வேகமாக உயரும் என்று கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாகவே அமெரிக்காவில் இன்று அதிகாலை தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டியது. பாதுகாப்பான முதலீடான தங்கத்தின் தேவை உயர்ந்துள்ளது. இது கடந்த 14 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதாவது 14 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு தங்கத்தின் மிகச்சிறந்த மாதமாக இது மாறியுள்ளது. அமெரிக்காவில் ஒரு அவுன்ஸ் ஸ்பாட் தங்கம் 0.2% உயர்ந்து $3,842.76 இருந்தது. செப்டம்பர் மாதத்தில் இதுவரை தங்கம் 11.4% அதிகரித்துள்ளது. இது ஆகஸ்ட் 2011க்கு பிறகு மிகச்சிறந்த மாதமாக உருவெடுத்துள்ளது. டிசம்பர் மாதத்திற்கான அமெரிக்கா தங்க எதிர்கால ஒப்பந்தங்கள் 0.4% அதிகரித்து 3,872 வர்த்தகமாயின. அரசியல் மற்றும் நிதி நிச்சயமற்ற காலங்களில் தங்கம் பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. குறைந்த வட்டி விகித சூழல்களில் தங்கம் மேலும் சிறப்பாக செயல்படும். தற்போது இந்த இரண்டு சூழலிலும் நிலவுகிறது என்பதால் தங்கத்திற்கு சாதகமான சூழல் நிலவுகிறது. கடந்த ஒரு வருடத்தில் தங்கத்தின் விலை 50% உயர்ந்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் இந்த உயர்வு 112% உயர்ந்துள்ளது.
தங்கத்தின் மீதான தேவை குறையாமல் இருப்பதால் அடுத்த 5 ஆண்டுகளில் இதன் விலை 2 லட்சம் ரூபாயை தொடுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தங்கத்தின் விலை உயர்வுக்கு கோவிட்-19 பெருந்தொற்று, ரஷ்யா உக்ரைன் போர், அமெரிக்காவின் உலகளாவிய வரிகள் மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் போன்ற பல காரணிகள் பங்களித்துள்ளன. கடந்த ஒரு வருடமாக நிப்டி 50 போன்ற பங்குச்சந்தைகள் கணிசமான வருமானத்தை வழங்காத சூழலில் முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிக ஆர்வம் காட்டுவது அதன் விலையை மேலும்.